ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் ஒரு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு கமெண்ட்ஸ்க்கான விளக்கத்துக்கான வீடியோ. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் உங்கள் பிள்ளைங்களை இப்படி வச்சிருக்கீங்க, வீட்டில் வேலை செய்ய மாட்டாங்களா, அது செய்ய மாட்டாங்களா, இது செய்ய மாட்டாங்களா, இப்படி ரொம்ப சொகுசாக வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. என்ன சொல்றது, நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டில் நம்ம சொகுசாக தான் வளர்ந்துருப்போம். என்ன எங்கள் வீட்டில் சொகுசாக தான் வளர்த்தாங்க, நல்லா சொகுசாட்டு. அதே மாதிரி என் பிள்ளைங்களும் சொகுசாக தான் வளருதாங்க. அதுக்காக சோம்பேறிகளோ இல்லை வேலை செய்யாத வேலைகளிகளோ கிடையாது. நான் வந்து எங்கள் வீட்டில் நாற்பது பர்சன்டேஜ் வேலை செய்கிறேன்னு வைங்களா, முப்பது பர்சன்டேஜ் வேலை என் பிள்ளைங்க எனக்கு பண்ணி தருவாங்க. பாக்கி முப்பது பர்சன்டேஜ் வேலைங்க என் வீட்டுக்காரங்க பண்ணி தருவாங்க. இவங்க எல்லாரும் பங்குற பண்ணுற வேலை வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும், நாற்பது தான் நான் பார்த்துடுங்க. அப்படி நாங்கள் எல்லாரும் ஒன்று நினைஞ்சு செய்கிறதுனால தான் எங்கள் வீடு இந்த அளவுக்காவது இருக்குது. மற்றபடி நான் மட்டும் கிடந்து மாடாட்டம் இந்த மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சால் அந்த இடம் சரியாகவே வராது. ஏன்னா நானுமே ஒரு ஸ்டேஜில் ரொம்ப டயர்டாயிரும்ல, கலியாம ஆயிரும். அப்புறம் எண்ணெயை போட்டு தான் ஆஸ்பத்திரியில் போட்டு பார்த்துட்டு கிடக்கணும். வீட்டில் எல்லாரும் இருக்கனால நமக்கு மாறி மாறி அப்படியே கை ஒத்தாசை பண்ணி பண்ணி அப்படி செய்யறதுனால நானும் என் பண்ணல டானு கணக்கா டண்டனா டான் கணக்கா இருக்கேனா இல்லையா? அது காரணம் யாரு? பிள்ளைகளும் வீட்டுக்காரங்களும் தான். அதனால எந்த வீட்லையுமே பிள்ளைங்க வேலை செய்யாம இருக்கவே மாட்டாங்க. சும்மா வீடு தூத்து தருவாங்க, துணி மடிச்சு தருவாங்க, இதை வெட்டித்தா, அந்த இதை க்ளீன் பண்ணித்தா, பாத்திரங்களை தான் எல்லார் வீட்லையும் எல்லா பிள்ளைகளும் வேலை செய்வாங்க. சரியா? என் வீட்லேயும் செய்வாங்க. நம்ம அதை வெளியில சொல்றது இல்லை, அதனால உங்களுக்கு தெரிலன்னு நினைக்க. மற்றபடி சூப்பராக பண்ணி தருவாங்க. நல்ல ஹெல்ப்ஃபுல்லான பிள்ளைகள் கேட்டீங்களா? Thank you.